சிறப்பான கறிவிருந்து அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்குள்ள கிராம பொதுமக்கள் அனைவரும் இந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு மற்றும் இளைஞர்களுக்கு, இளம்பெண்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள், கிரிக்கெட் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
பிரியா கிரிக்கெட் டீம் இரண்டாவது, மூன்றாவது கார்த்தியா கிரிக்கெட் ரெடியா இருங்க இருங்க பிரியாக்கு அப்புறம் கார்த்தியா.
ஆங்காங்குள்ள இளைஞர்கள், இளம்பெண்கள் அனைவரும் வந்து அண்ணனுடைய திருக்கரங்களா பொன்னாடை பொருத்தி
மறவப்பட்டி கார்த்தியா கிரிக்கெட் டீம் சிறுமிகள்.
அண்ணன் அண்ணன் அவர்கள் வந்து திருமணத்தில் வந்து ரெண்டு தடவை நம்ம வந்து வெற்றி பெற வச்சிருக்கோம். நீங்க வந்து ஓட்டு போட்டு இந்த மறவப்பட்டி கிராம பொதுமக்கள் அனைவரும் ஓட்டிக்கலாம், இல்ல ஏதாச்சும் ஒரு மண்டபத்தை கட்டிக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தில் வந்து அண்ணன் ஆர் உதயகுமார் அவர்கள் திருமணம் தொகுதியில் உள்ள எல்லா கிராமத்திற்குமே பத்து லட்ச ரூபாய் நிதியை தன்னுடைய சொந்த நிதியில் ஒதுக்கி கொடுத்து தடுப்புச்சுவர் அமைத்து கொடுத்தவரே நமது தொகுதியின் செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் உதயகுமார் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்து, குடும்பத்தில் உள்ள முதியோர்களாக இருந்தாலும் சரி, கணவனால் கைவிடப்பட்ட தாய்மார்களாக இருந்தாலும் சரி, விதவை தாய்மார்களாக இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் சரி, உடனே மனு கொடுத்த உடனே அவர்களுக்கு வீடு தேடி ஓஏபி வழங்கியவர் அண்ணன் ஆர் உதயகுமார் தான் இருக்காங்க.
அடுத்தபடியாக நேதாஜி கிரிக்கெட் டீம் அருண்குமார் ரெடியா இருங்க. கதிரவன் கிரிக்கெட் டீம்
அதெல்லாம் வந்து மக்கள் சிந்திச்சு இந்த விடியா திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வீட்டுக்கு அனுப்பிட்டு ஐயா எடப்பாடியுடைய ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் மலர வைக்க வேண்டும். மீண்டும் நமது தொகுதி செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் பி உதயகுமார் வெற்றி பெற்று இந்த எல்லா மாவட்டத்திற்கும் சென்று நலத்திட்ட உதவி உதவிகள் வழங்கினார். அதே போல நமது தொகுதி செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் வந்து வீடு வீடாக வந்து தெரு தெருவாக வந்து கொரோனா மருந்து தெளிச்சு
Tirupati boys,
மக்கள் வந்து கொரோனா வந்து காப்பாற்றுவதற்கு கபசுர குடிநீரும் வழங்கி அவர்களுக்கு முகக்கரிகளுக்கு எல்லா கோயில் பூசாரிகளுக்குமே வர சொல்லி மாவு தொகுப்பு கொடுத்தாரு. ஆபரேட்டர்களுக்கு, தனி ஒரு ஆபரேட்டர்களுக்கு அனைவருக்குமே வந்து கோதுமை மாவு கொடுத்தாரு, அரிசி தொகுப்பு கொடுத்தாரு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா தூய்மை சத்தான உணவு வகைகளை சாப்பிடணும்னு சொல்லி டாக்டர் எல்லாருமே சொன்னாங்க. மொத்தம் அமைச்சர் வந்து அதை கருத்தில் கொண்டு என்ன செஞ்சாருன்னா, நூத்து மதுரையில ஒரு பெரிய மண்டபத்தை பிடிச்சி பெரிய சமையரங்களை பிடிச்சி சிறப்பான ஊட்டச்சத்து உள்ள பேண்ட் சட்டை கொடுத்தாரு. அங்க வந்து வேலை பார்த்த இளைஞர்களுக்கு அப்படி அந்த உணவை கொடுத்து டூ வீலர் இதெல்லாம் அடிபட்டு கீழே விழுந்து காயங்களோட தாய்மார்கள் போனாலும் சரி மற்றும் காட்சிய ஒரு நம்மளுடைய அண்ணன் ஆர் உதயகுமாரன் என்பதை தெரியப்படுத்திருக்கிறோம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நம்மளுடைய மறவப்பட்டி கிராமத்திலிருந்து இங்கிருந்து தாலுகா ஆபீஸுக்கு போகணும்னா நம்ம திருமங்கலம் போனோம். திருமங்கலம் இங்கிருந்து கள்ளிக்குடிக்கு பஸ் பஸ் பிடிச்சி அடுத்து விருந்தினர் திருமங்கலத்துக்கு போனோம். திரும்ப தெரியப்பட்டிருக்கிறோம். அதே போல கள்ளிக்குடியில் உள்ள அரசு மேல்நிலை பள்ளிக்கும் போதுமான கட்டட வசதி இல்லாம இருந்துச்சு. மாணவர் வந்து தங்கி படிப்பதற்கு மிகவும் கஷ்டமா எஸ்னத்தை தாண்டோம்னா ஆத்து போகும். அந்த ஆத்துல இருந்து அங்கிருந்து வளையங்குளம், கல்லணை, தூம்புக்குளம், கூடக்கோயில், இதுல இருந்து வீரப்பெருமாள் ஓரத்துல இருந்து வாரவங்க, பாரக்குளம், திருமாலூர்லாம் வந்து வாரவங்க.
Marudhu boys ஓரி ரெடியா இருங்க.
இப்ப விருந்தினருக்கு போகணும்னா நேரா போய் திருமங்கலம் போய் அந்த வீரபெருமாள் பாலத்தில் பாலத்தை வந்து கட்டி கொடுத்தவர் அண்ணன் ஆர் பி உதயகுமாரன் என்பதை மக்கள் மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திருக்கிறோம். அண்ணே அண்ணே வந்து ஆடியோ ஆஃபீஸ், நம்ம வந்து ஆடியோ ஆஃபீஸ் மூலமா எதுவும் காரியம் பார்க்கணும்னா உசிலம்பட்டிக்கு போகணும். அலுவலகத்தை வந்து திருமங்கலம் தொகுதி மக்கள் கஷ்டப்படக்கூடாது, அலையக்கூடாதுன்ற எண்ணத்துல அந்த மாவட்ட கல்வி அலுவலகத்தை வந்து திருமங்கலத்துக்கு கொண்டு வந்தார். திருமங்கலத்துக்கு கொண்டு வந்த அந்த பெருமையை வந்து அண்ணன் ஆர் பி உதயகுமார் தான் சாரும் என்பதை தெரியப்பட்டு. Bus stand, Thirumangalam bus stand வந்து கொண்டு வந்த திட்டம் நினைச்சு அந்த திட்டத்தை நிறைவேற்றவே இல்லை.
பட்டாசு பயில்க Thiru cricket team Maravapatti.
அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து புதுப்பிக்கிறோம்னு சொல்லி காம்ப்ளெக்ஸ் நம்ம வந்து பொழைச்சிக்கலாம்னு சொல்லி இந்த திமுக மக்களுடைய கஷ்டத்தை புரியாம காம்ப்ளெக்ஸ் கட்டி கொண்டு இருக்காங்க. அதுபோல தற்காலிக தற்காலிக பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லி ஒரு பஸ் ஸ்டாண்ட் அமைச்சாங்க திருமூலத்துல.
Thiru cricket team Maravapatti.
அந்த தற்காலிக பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நிக்கிறது கூட பயணிகள் வந்து மக்கள் வந்து பொதுமக்கள் நிக்கிறது கூட இட வசதி கிடையாது. அங்க வந்து உள்ள போற பஸ் வெளியே குடும்ப மக்களை தான் வளர்த்து கொண்டு இருக்காரு.
விளையாட்டு
இந்த நாட்டு மக்களை வந்து அதிகமான கடன் சுமையில விட்டு கொண்டு இருக்கிறார். இதெல்லாம் வந்து நீங்க எல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும். எல்லாருமே வந்து மாணவர்கள் இருக்கீங்க, தாய்மார்கள் இருக்கீங்க, எல்லாருமே பெரியவர்கள் இருக்கீங்க, இங்க விவரமான பெரிய பெரியவர்கள் இருக்கீங்க. எல்லாருமே நீங்க வந்து பொதுமக்கள்கிட்ட சொல்லணும், எப்பொழுதுதான் திமுக ஆட்சி வருகிறதோ அப்பெல்லாம் ரவுடிசம் கூடும். ஏன்னா நம்ம மக்களை பாதுகாக்கிற காவல்துறைக்கே பாதுகாப்பு கிடையாது. இந்த திமுக ஆட்சி எப்பெல்லாம் வருதோ, முந்திலாம் வந்து கலைஞர் ஆட்சியில பாத்தீங்கன்னா இங்க திருநெல்வேலியில வந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்து நடு ரோட்ல வச்சு வெட்டி கொண்டாங்க. இதெல்லாம் வச்சிருக்க அதிகாரி காவல்துறையை வச்சிருக்க ஸ்டாலின் வந்து தன்னுடைய துறையே ஒழுங்கா கவனிக்க முடியலன்னா தமிழ்நாட்டு மக்களை எப்படி கவனிக்க முடியும்?
அடேங்கப்பா கிரிக்கெட் டீம் ரெடியா இருங்கப்பா.
திருப்புவனத்துல நேற்று ஒரு நாலு நாளைக்கு முன்ன ஒரு வழக்கு நடந்திருக்கு. அந்த வழக்குல அஜித்குமார்ன்ற ஒரு நபரை வந்து கோயில்ல வேலை பார்த்தவரை ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில கேஸ் போட்டு அவருக்கு அவர்களை கொண்டு போய் ஸ்டேஷனுக்கு கொண்டு போகாம சிறைச்சாலைக்கும் கொண்டு போகாம வந்து இறந்திருக்காரு.
Thirukumar cricket team,
இதுல தமிழக முதல்வர் என்ன சொல்றாருன்னா, ஒரு முறையான பதில் சொல்லாம அவர் மாரடைப்பா இறந்திருப்பாருன்றாங்க. மார அவர் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே இன்னும் வரல.
R C C ஓய் கிரிக்கெட் டீம்,
ஆனா அவர் முதலமைச்சர் சொல்றாரு அவர் மாரடைப்பால இறந்திருப்பாருன்னு சொல்றாரு. அப்படிலாம் வந்து சொல்ற ஒரு முதலமைச்சர் வந்து மக்களை காப்பாற்றுவதற்கு தகுதியற்ற முதலமைச்சர் என்பதை உங்களோட அனைவருமே தெரிஞ்சு.
அதுக்கு கே கே ஆர் குரு கிரிக்கெட். எல்லாம் சாப்பிட்டு போங்க தம்பி. எல்லாம் விளையாட்டு பொருட்களை பெற்று சென்ற நபர்கள் அனைவரும் உணவருந்தி விட்டு செல்லும்படி பாதப்பட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்தபடியாக வந்து தாய்மார்கள் தாய்மார்கள் வந்து அம்மாவுடைய ஆட்சி எப்பெல்லாம் வருதோ தாய்மார்களுக்கான சிறப்பான திட்டங்கள் செய்வாங்க. இல்லைன்னா மில்லு வேலைக்கு அனுப்பி விட்டுறாங்க, பிள்ளை பெண் பிள்ளைங்க படிக்க மாட்டேதுன்ற ஒரே காரணத்துக்காக அம்மா என்ன செஞ்சாங்கன்னா பத்தாவது வரைக்கும் படிச்ச பெண் குழந்தைய கல்யாணம் முடிச்சா அவங்களுக்கு ஒரு பவுன் தங்கமும் இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தாங்க. பன்னெண்டு பிளஸ் டூ வரைக்கும் படிச்ச இது படிச்சவங்களுக்கு பட்டப்படிப்பு படிச்ச பெண்களா இருந்தா ஐம்பதாயிரமும் ஒரு பவுன் ஆட்சி காலத்துல நடைபெற்றது. அதையும் இந்த திமுக ஆட்சி வந்து நிப்பாட்டி விட்டுருச்சு. அது பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து பதினாலு வகையான உபகரணங்கள் எப்பயுமே வந்து அம்மாவுடைய ஆட்சி காலத்திலும் ஐயாவுடைய எடப்பாடியோட ஆட்சி காலத்திலும் மாணவர்களுக்கு வந்து தனி நிதி ஒதுக்குவாங்க. மாணவர்களுக்கு வந்து பதினாலாயிரம் கோடி ரூபாய் வருடத்திற்கு பதினாலாயிரம் கோடி நிதியை ஒதுக்கிய முதலமைச்சர் யார் என்றால் அம்மா அவர்களும் ஐயா எடப்பாடி அவர்கள் தான் என்பதை தெரியப்படுத்துகிறோம்.
போய் சாப்பிட்டு போங்க, சாப்பிட்டு போங்க,
மாணவர்களுக்கு வந்து பள்ளி அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு வழங்கியது நம்மளுடைய அம்மாவுடைய ஆட்சியும் ஐயா எடப்பாடி ஆட்சி என்பதை தெரியப்படுத்தி அண்ணனை வந்து அனைத்து ஸ்கூலுக்குமே இந்த வில்லூர் கள்ளிக்குடி கேவலாளம் கிராமத்திற்கு அனைத்து பள்ளிக்குமே வந்து அவரோட வெளியில வெளி மார்க்கெட் மாதிரி எழுபதாயிரம் கொடுங்க, அப்பதான் உங்க பத்திரத்தை வந்து பதிய முடியும், இல்லைன்னா பதிய முடியாது, ஐம்பதாயிரம் கொடுங்க, ஒரு லட்சம் கொடுங்கன்னு சொல்லி மக்களை வந்து அலக்கழிச்சு கொண்டு இருக்கிற அந்த திமுக ஆட்சி வீட்டுக்கு வெகு விரைவில் வீட்டுக்கு போகும் காலம் வந்துவிட்டது என்பதை இங்க இன்னைக்கு வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்பதற்காக அந்த ஆடு மாடு வழங்கும் திட்டத்தை கொடுத்தாங்க.
சாப்பிட்டு போங்க.
அந்த திட்டத்தையும் இந்த திமுக அரசு வந்து நிப்பாட்டி விட்டுச்சு. விலையில அரிசி அம்மாவை வந்து இருபது கிலோ குடும்பக்காரர்களுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்து பொங்கலுக்கு வேண்டிய பொருள் அனைத்துமே மண்டவளம், சீனி, பச்சரிசி, சர்க்கரை, நெய், டால்டா, முந்திரி பருப்பு, கிறிஸ்துமஸ் எல்லாமே கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கி முழு கரும்பு விவசாயிகளும் அதை வச்சு பயன்பட்டாங்க.
அடுத்தபடியாக எம் எஸ் கிரிக்கெட் மரவப்பட்டி
பொங்கலுக்கு வேண்டிய அனைத்து சாமானும் கொடுத்தவர் ஐயா எடப்பாடியார் தான் என்பதை தெரியப்படுத்துகிறோம். அப்புறம் திமுக ஆட்சி சொல்லிச்சு, ஸ்டாலின் ஸ்டாலின் சொன்னார், வீட்டில் சிந்தாமல் சிதறாமல் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று. உங்கள் மகனா ஐயா எடப்பாடி வந்து ஏழை விவசாயி மகன், ஏழை விவசாயி சாதாரண கிளைச்சாளர் இருந்து ஒன்றியச்சராகி, மாவட்டச்சராகி, எம்எல்ஏ ஆகி, எம்பி ஆகி, மந்திரி ஆகி, முதலமைச்சராகி இன்னைக்கு கழகத்துக்கு பொதுச்செயலாளர் ஆகியிருக்காருன்னா அவரோட உழைப்பு உழைப்பு அடிமட்ட மக்களுடைய வச்சாங்க.
இள- இளைஞரணி
பிரிச்சு வச்சுட்டு அடுத்து ஸ்டாலின் ஆட்சி ஆட்சிக்கு வந்தோடனே என்ன திட்டம் திட்டம் போட்டாருன்னா அஞ்சு பவுன் தான்.
வாங்க எல்லா பேரும்.
அந்த அஞ்சு பவுன்
மரவப்பட்டி ஓ மரவப்பட்டி சித்தாய் கிளைக்கழக நிர்வாகிகள் வந்து அண்ணனிடம் சால்வையை பெற்று செல்லும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த அஞ்சு பவுனுமே வந்து.